முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி முப்பத்தி மூன்று. தலைப்பு சுசர்மனின் ஏமாற்றம். The Discomfiture of Susharma. Virata Parva, section thirty three. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி எட்டாகும். இந்த பதிவின் சுருக்கம்: போரில் திரிகார்த்தனின் கை ஓங்கியது. திரிகார்த்தன் விராடனை சிறைபிடித்தது. யுதிஷ்டிரன் விராடனை விடுவிக்கச் சொல்லி பீமனுக்கு உத்தரவிட்டது. பீமன் விராடனை மீட்டது. யுதிஷ்டிரன் சுசர்மனை விடுவிக்கச் சொன்னது. இப்பொழுது விராட பருவம் பகுதி முப்பத்தி மூன்று, சுசர்மனின் ஏமாற்றம். இந்த பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு, ஓ பாரதா ஜனமேஜயா, இந்த உலகமே புழுதியாலும் இரவின் இருளாலும் சூழப்பட்டிருந்த போது அவ்விரு அணிகளையும் சேர்ந்த போர் வீரர்கள் படையணிகளை உடைக்காமல் சிறிது நேரம் போர் செய்யாமல் நிறுத்தினர். பிறகு இருளை அகற்றியபடி, இரவை ஒளியூட்டியபடி, சத்திரிய வீரர்களின் இதயங்கள் மகிழ்வுறும்படி சந்திரன் உதித்தான். அனைத்தும் கண்களுக்கு புலப்பட்டன. போர் மீண்டும் தொடங்கியது. போராளிகள் ஒருவருக்கொருவர் வேறுபடுத்தி பார்க்காதவாறு அந்த போர் அப்படியே உக்கிரமாய் நடந்தது. பிறகு தனக்கு தனது தம்பியோடு இருந்த திரிகார்த்தர்களின் தலைவனான சுசர்மன் தனது அனைத்து தேர்களின் துணையோடு மத்சய மன்னனை அந்த விராடனை நோக்கி விரைந்தான். தங்கள் தேர்களிலிருந்து இறங்கிய அந்த சத்திரியர்களில் காளையரான அரச சகோதரர்கள் சுசர்மனும் அவனது தம்பியும் தங்கள் கைகளில் கதாயுதத்துடன் எதிரியின் அந்த விராடனின் தேரை நோக்கி மூர்க்கமாக விரைந்தனர். கதாயுதங்கள், வாட்கள், குறுவாள்கள், போர்க்கோடரிகள், கூரிய முனைகளும் கடினமும் கொண்ட பராசங்கள் ஆகியவற்றைக் கொண்டு அந்த பகை கூட்டத்தினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். திரிகார்த்தர்களின் தலைவனான மன்னன் சுசர்மன் தனது சக்தியால் மத்சயர்களின் முழு படையையும் ஒடுக்கி வீழ்த்தியபடி பெரும் சக்தி கொண்ட விராடனை நோக்கி அவசரமாக விரைந்தான்.
அந்த இரு சகோதரர்களும், அதாவது சுசர்மனும் அவனது தம்பியும், விராடனின் இரு குதிரைகளையும் அவனது தேரோட்டியையும் பின்புறமிருந்து அவனை அந்த விராடனை பாதுகாத்த படை வீரர்களையும் தனித்தனியாக வெட்டி போட்டனர். அந்த நேரத்தில் அவன் அந்த Virata தேரை இழந்திருந்த போது அவனை அந்த விராடனை உயிருடன் சிறைபிடித்தனர். பிறகு பாதுகாப்பற்ற ஒரு காரிகையை துன்புறுத்தும் ஒரு காமந்தகன் போல அவனை அந்த விராடனை துன்புறுத்திய சுசர்மன் விராடனை தனது தேரில் ஏற்றி களத்தை விட்டு விரைந்து சென்றான். பலமிக்க Virata தேரை இழந்து சிறைபிடிக்கப்பட்டதும் திரிகார்த்தர்களால் முற்றிலும் அலைக்கழிக்கப்பட்ட மத்சயர்கள் அச்சத்தால் எல்லா புறங்களிலும் சிதறி ஓடினர். பீதியுற்ற அவர்களைக் கண்ட குந்தியின் மகனான யுதிஷ்டிரன் எதிரிகளை அடக்குபவனான பலமிக்க கரங்கள் கொண்ட பீமனிடம், மத்சயர்களின் மன்னன் Virata திரிகார்த்தர்களால் தூக்கிச் செல்லப்படுகிறான். ஓ பலமிக்க கரங்கள் கொண்டவனே பீமா, வலுமிக்க எதிரியிடம் அந்த சுசர்மனிடம் அவன் அந்த Virata வீழாதவாறு அவனை காப்பாற்று. நமது விருப்பங்கள் ஈடேறி விராடனின் நகரில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்ததால் ஓ பீமசேனா, அம்மன்னனை அந்த விராடனை விடுவித்து அந்த கடனை அடைப்பதே உனக்குத் தகும் என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு பீமசேனன் கூறினான், உமது கட்டளையின் பேரில் ஓ மன்னா யுதிஷ்டிரரே, நான் அவனை அந்த விராடனை விடுவிப்பேன். எனது கரங்களின் பலத்தை மட்டுமே நம்பி எதிரியிடம் போரிட்டு இன்று நான் செய்யப்போகும் சாதனையை குறித்துக் கொள்ளும். ஓ மன்னா யுதிஷ்டிரரே, நமது தம்பிகளுடன் ஒருபுறம் ஒதுங்கி இருந்து எனது பராக்கிரமத்தை இன்று சாட்சியாகப் பாரும். கதாயுதம் போன்ற பெரும் அடிமரம் கொண்ட இந்த பலமிக்க மரத்தை வேரோடு பிடுங்கி நான் எதிரியை முறிப்பேன் என்றான் பீமன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். மதம் கொண்ட யானையைப் போல அந்த மரத்தின் மீது கண்களை செலுத்திய பீமனைக் கண்ட நீதிமானான வீரமிக்க மன்னன் யுதிஷ்டிரன் தனது தம்பியிடம் அந்த பீமனிடம் கூறினான், ஓ பீமா, இத்தகு மூர்க்கமான செயலை செய்யாதே. அந்த மரம் அங்கேயே நிற்கட்டும். நீ அந்த மரத்தை கொண்டு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட முறையில் இத்தகு சாதனைகளை அடையக்கூடாது. நீ அப்படிச் செய்தால் ஓ பாரதா பீமா, இவன் பீமன் என்று மக்கள் உன்னை அடையாளம் காண்பார்கள்.
எனவே மனித ஆயுதங்களான, அதாவது கணைகளுடன் கூடிய வில்லையோ வேலையோ வாளையோ போர்க்கோடரியையோ எடுத்துக்கொள். ஓ பீமா, சில மனித ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு உன்னை அடையாளம் காணும் வழிகளை யாருக்கும் அளிக்காமல் மன்னனை, அந்த விராடனை விடுவிப்பாயாக. பெரும் பலம் கொண்ட இரட்டையர்கள் உனது சக்கரங்களை பாதுகாப்பார்கள். ஒன்று கூடி போரிட்டு ஓ குழந்தாய் பீமா, மத்சயர்களின் மன்னனை, அந்த விராடனை விடுவிப்பாயாக என்றான் யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இப்படி சொல்லப்பட்ட பெரும் வேகம் கொண்ட பலமிக்க பீமன் ஒரு சிறந்த வில்லை விரைவாக எடுத்துக்கொண்டு மழை நிறைந்த மேகம் பொழிவது போல அதிலிருந்து, அந்த வில்லிலிருந்து கனைமழையை விரைவாகப் பொழிந்தான். பிறகு பீமன் பயங்கரச் செயல்கள் புரியும் சுசர்மனை நோக்கி சினத்துடன் விரைந்து, ஓ நல்ல மன்னா என்று அழைத்து விராடனுக்கு உறுதி கூறிக்கொண்டே திரிகார்த்தர்களின் தலைவனிடம், அந்த சுசர்மனிடம், நில் நில் என்றான். நில் நில், இந்த மோதலில் நடக்கும் இந்த பலமிக்க சாதனையை சாட்சியாகப் பார் என்று கூறினான் பீமன். இவ்வாறு சொல்லி தனக்கு பின்னால் யமனைப் போல இருக்கும் பீமனைக் கண்ட வீரர்களில் காளையான சுசர்மன் அச்சூழ்நிலையை தீவிரமாக கருதி பார்த்து தனது வில்லை எடுத்துக்கொண்டு தனது சகோதரர்களுடன் மீண்டும் திரும்பினான். கண் மூடித் திறப்பதற்குள் தன்னை எதிர்த்து வந்த தேர்களை பீமன் அழித்தான். விரைவில் மீண்டும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தேர்களும் யானைகளும் குதிரைகளும் குதிரை வீரர்களும் துணிச்சலும் கடுமையும் கொண்ட வில்லாளிகளும் விராடனின் கண் முன்பாகவே பீமனால் வீழ்த்தப்பட்டனர். கையில் கதாயுதம் கொண்ட சிறப்புமிக்க பீமனால் பகையணியின் காலாட்படையும் படுகொலைக்கு ஆளாகத் தொடங்கியது. அந்த கொடூரமான தாக்குதலைக் கண்டு போரில் கட்டுக்கடங்காத சுசர்மன் தனக்குள்ளாகவே, இவனது பலமிக்க படைக்கு மத்தியில் என் தம்பி ஏற்கனவே பலியாகிவிட்டான் என்றே தெரிகிறது. எனது படை அழிவடையப் போகிறதா என்று நினைத்துக் கொண்டான். பிறகு தனது வில்லின் நாணை காது வரை எடுத்த சுசர்மன் உடலை திருப்பி கூரிய கணைகள் கொண்டு தொடர்ச்சியாக அடிக்க ஆரம்பித்தான்.
பாண்டவர்கள் தங்கள் தேரில் வருவதைக் கண்ட மத்சய வீரர்களைக் கொண்ட பெரும் படை தங்கள் குதிரைகளை விரைந்து செலுத்தி திரிகார்த்த படை வீரர்களை கலங்கடிக்கும் சிறந்த ஆயுதங்களை அடித்தார்கள். மிகுதியாக எரிச்சலடைந்திருந்த விராடனின் மகனும் மிக பெரும் பயத்தால் வீரத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினான். குந்தியின் மகன் யுதிஷ்டிரனும் எதிரிகளில் ஆயிரம் பேரைக் கொன்றான். பீமன் ஏழாயிரம் பேருக்கு யமனின் வசிப்பிடத்தைக் காட்டினான். நகுலன் தனது கணைகள் கொண்டு எழுநூறு பேரை அவர்கள் கடைசி கணக்கை முடித்து அனுப்பினான். யுதிஷ்டிரனால் கட்டளையிடப்பட்ட பலமிக்க சகாதேவன் துணிவுமிக்க முன்னூறு வீரர்களை கொன்றான். இவ்வளவு எண்ணிக்கையில் எதிரிகளைக் கொன்ற பலமிக்க வீரனான யுதிஷ்டிரன் ஆயுதங்களை உயர்த்தியபடி சுசர்மனை எதிர்த்து விரைந்தான். தேர் வீரர்களின் முதன்மையான சுசர்மனை நோக்கி விரைவாகச் சென்ற மன்னன் யுதிஷ்டிரன் அவனை தனது கணைகளால் சரமாரியாகத் தாக்கினான். பெரும் கோபம் கொண்ட சுசர்மனும் யுதிஷ்டிரனை ஒன்பது கணைகளாலும் அவனது நான்கு குதிரைகளில் ஒவ்வொன்றையும் நான்கு கணைகளாலும் துளைத்தான். பிறகு, ஓ மன்னா ஜனமேஜயா, விரைவான அசைவுகள் கொண்ட குந்தியின் மகன் பீமன் சுசர்மனை அணுகி அவனது குதிரைகளை நசுக்கினான். சுசர்மனுடைய தேரின் பின்புறத்தை காத்த வீரர்களைக் கொன்ற அவன் அந்த பீமன் தனது எதிரியின் தேரோட்டியை தரையில் இழுத்துச் சென்றான். விராடனின் தேர் சக்கரங்களை பாதுகாப்பதில் புகழ் பெற்றவனும் துணிவுமிக்கவுமான மதிராக்ஷன் தேரோட்டி இல்லாமல் திரிகார்த்த மன்னனின் தேர் இருப்பதைக் கண்டு அவனது அந்த பீமனின் துணைக்கு வந்தான். அதன் பேரில் சுசர்மனின் தேரிலிருந்து குதித்து பின்னவனின் அந்த சுசர்மனின் கதாயுதத்தை அடைந்த பலமிக்க Virata அவனை மதிராட்சனை பின்தொடர்ந்து ஓடினான். முதிர்ந்தவனாக இருந்தாலும் கையில் கதாயுதத்துடன் களத்தில் நகர்ந்த அவனை அந்த விராடனை பார்ப்பதற்கு மிளிர்வு கொண்ட இளைஞனைப் போலத் தெரிந்தது. சுசர்மன் ஓடுவதைக் கண்ட பீமன் அவனிடம் அந்த சுசர்மனிடம் கூறினான், நில் ஓ இளவரசே, இப்படி நீ ஓடுவது உனக்குத் தகாது. இந்த உனது பராக்கிரமத்தை கொண்டு மந்தையை நீ எப்படி பலவந்தமாக கைப்பற்ற முடியும்? உனது தொண்டர்களையெல்லாம் கைவிட்டு எதிரிகள் மத்தியில் நீ தாழ்வடையலாமா என்று கேட்டான் பீமன். பிருதையின் மகனால் அந்த பீமனால் இப்படிச் சொல்லப்பட்டவனும் எண்ணிலடங்கா தேர்களுக்குத் தலைவனுமான பலமிக்க சுசர்மன் பீமனிடம் கூறினான், நில் நில் என்று சொல்லி திடீரென திரும்பி அவனை நோக்கி விரைந்து வந்தான். பிறகு பாண்டுவின் மகனான பீமன் தன்னால் மட்டுமே ஆகக்கூடிய வகையில் தனது தேரிலிருந்து குதித்து சுசர்மனின் உயிரை எடுக்க விரும்பி அலட்சியமாக முன்னேறி வந்தான். திரிகார்த்த மன்னனை பிடிக்க விரும்பி அவனை நோக்கி முன்னேறிய பலமிக்க பீமசேனன் சிறு மானை பிடிக்க விரைந்து வரும் சிங்கம் போல அவசரமாக விரைந்து வந்தான். அப்படி அவசரமாக முன்னேறி வந்த வலிமை மிக்க கரங்கள் கொண்ட பீமன் கோபத்தில் சுசர்மனின் தலைமுடியை பிடித்து தூக்கி கீழே எறிந்து தரையில் மோதச் செய்தான். துயரத்தால் அவன் அந்த சுசர்மன் அழுது கிடந்த போது வலிமை மிக்க கரங்கள் கொண்ட பீமன் அவனது தலையில் எட்டி உதைத்தான். பிறகு தனது அதாவது பீமனின் முட்டியை அவனது அந்த சுசர்மனின் மார்பில் வைத்து அழுத்தி அவனை கடுமையாக அடித்தான். அந்த உதைகளால் மிகவும் துன்பப்பட்ட திரிகார்த்த மன்னன் சுசர்மன் உணர்வற்றுப் போனான். தேரை இழந்த திரிகார்த்தர்களின் மன்னன் சுசர்மன் இப்படி பிடிபட்டதும் மொத்த திரிகார்த்த படையும் பீதியடைந்து எல்லா திக்குகளிலும் ஓடின. நோன்பு நோற்றலும் பணிவும் கொண்ட பாண்டுவின் வலிமை மிக்க மகன்கள் அந்த பாண்டவர்கள் தங்கள் கரங்களின் பலத்தை மட்டுமே நம்பி சுசர்மனை வீழ்த்தி பசுக்களையும் அனைத்து வகை செல்வங்களையும் மீட்டு விராடனின் துயரை அகற்றி அந்த ஏகாதிபதியின் அந்த விராடனின் முன்பு ஒன்றாக கூடி நின்றனர். பிறகு பீமசேனன் கூறினான், தீய செயல்களைச் செய்யும் இந்த இழிந்தவன் என்னிடமிருந்து உயிரோடு தப்பத்தகாதவன். ஆனால் என்ன செய்ய, மன்னர் யுதிஷ்டிரர் மிகவும் கருணை கொண்டவராக இருக்கிறாரே என்று சொன்னான். பிறகு தூசு படிந்த தரையில் உணர்வற்று கிடந்த சுசர்மனின் கழுத்தை பிடித்து தூக்கி நிறுத்தி அவனை இறுகக் கட்டிய பிருதையின் மகனான விருகோதரன் அந்த பீமன் அவனை தனது தேரிலேற்றி களத்திற்கு மத்தியில் யுதிஷ்டிரன் இருக்கும் இடத்திற்குச் சென்றான். பிறகு பீமன் சுசர்மனை அந்த ஏகாதிபதியிடம் யுதிஷ்டிரனிடம் காட்டினான். பீதியடைந்திருக்கும் சுசர்மனைக் கண்ட மனிதர்களில் புலியான மன்னன் யுதிஷ்டிரன் சிரித்துக்கொண்டே போர்க்களத்தின் ரத்தினமான பீமனிடம், மனிதர்களில் இடிந்த இவன் விடுதலை பெறட்டும் என்றான் யுதிஷ்டிரன்.
இப்படி சொல்லப்பட்ட பீமன் பலமிக்க சுசர்மனிடம் கூறினான், ஓ பாதகா சுசர்மா, நீ வாழ விரும்பினால் எனது இந்த சொற்களை கேள். அனைத்து சபைகளிலும் மனிதர்களின் கூடுகைகளிலும் நான் ஓர் அடிமை என்று நீ சொல்ல வேண்டும். இந்த நிபந்தனையின் இந்த நிபந்தனையின் பேரில் மட்டுமே நான் உனக்கு உயிரை அளிப்பேன். தோற்றவர்களுக்கு நிச்சயமாக இதுவே விதியாகிறது என்றான் பீமன். அதன் பேரில் மூத்த சகோதரன் யுதிஷ்டிரன் பீமனிடம் பாசமாக கூறினான், நீ எம்மை அதிகாரம் கொண்டவராக கருதினால் இந்த பொல்லாதவனை விடுவித்துவிடு. இவன் ஏற்கனவே மன்னன் விராடனின் அடிமையாகிவிட்டான் என்றான் யுதிஷ்டிரன். பிறகு சுசர்மனை நோக்கித் திரும்பிய அவன் அந்த யுதிஷ்டிரன் கூறினான், நீ விடுதலையடைந்தாய். சுதந்திர மனிதனாக நீ செல்லலாம். இனியும் இவ்வழியில் செயல்படாதே என்று சொன்னான் யுதிஷ்டிரன். இத்துடன் விராட பருவம் பகுதி முப்பத்தி மூன்று சுசர்மனின் ஏமாற்றம் இப்பதிவு நிறைவுற்றது.